புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சமீப காலங்களாக தீண்டாமை வன்கொடுமை சம்பவங்கள் எல்லாரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திட்டு இருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டும் இருக்கு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சியில் இளநிலை உதவியாளராக வேலை செய்து வரக்கூடிய முனியப்பன் அப்படின்றவரை திமுக நகரமன்ற தலைவரின் கணவர் ரவிச்சந்திரன், நகர்மன்ற உறுப்பினர் ரம்யா ராஜா உள்ளிட்ட நகராட்சி ஊழியர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி கூட்டா கூப்பிட்டு பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த அவரை காலில் விழ வச்சு மன்னிப்பு கேட்க வைத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தின சம்பவத்திற்குரிய உண்மை என்ன, பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் கவுன்சிலரான ரவிச்சந்திரன், திமுக பெண் கவுன்சிலர் ரம்யா உள்ளிட்ட எட்டு பேர் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க, அங்கு ஓரமாக நின்று கொண்டிருந்த நகராட்சி ஊழியரான முனியப்பன் கவுன்சிலர் ரம்யா அமர்ந்த சேரை நகர்த்திவிட்டு அவரது காலில் விழுந்து தலையில் அடித்து கொண்டு அழுகிறார். அப்போது அந்த அறையில் இருந்தவர்கள் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் விதமாக வெளியில் கசிந்த ஒரு சிசிடிவி காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாக பரவியது. இதனையடுத்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஊழியரை கட்டாயப்படுத்தி காலில் விழ வைத்த திமுக கவுன்சிலர் ரம்யா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மூன்று திமுக கவுன்சிலர்கள், இரண்டு அதிமுக கவுன்சிலர்கள் மற்றும் ஒரு விசிக கவுன்சிலர் உள்ளிட்ட ஐந்து பேர் திண்டிவனம் ஜிஎஸ்பி பிரகாஷிடமும் நகராட்சி மேனேஜரிடமும் புகார் அளித்தனர். இந்த விவகாரத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தெருவிளக்கு தொடர்பான கோப்பு ஒன்றை தேடுவது தொடர்பாக இளநிலை பொறியாளர் முனியப்பனை திமுக கவுன்சிலர் ரம்யா ஒருமையிலும் தரக்குறைவாகவும் பேசி திட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட பிரபல சாராய வியாபாரியும் கவுன்சிலர் ரம்யாவின் கணவருமான மரூர் ராஜா உள்ளிட்ட ஐந்து பேர் மீண்டும் முனியப்பனை மிரட்டிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் அச்சமடைந்திருந்த நிலையில் இது தொடர்பாக மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி முனியப்பன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார் ரம்யா. அதன் அடிப்படையில் முனியப்பனை ஆணையர் கண்டித்தும் உள்ளார். அதனையடுத்து ஆணையர் அறையில் அமர்ந்து கொண்ட கவுன்சிலர் ரம்யா, நகராட்சி தலைவரின் கணவர் ரவிச்சந்திரன், நகராட்சி மேலாளர் பழனி, சுகாதார அலுவலர் செந்தில்குமார் முன்னிலையில் ரம்யா மீண்டும் முனியப்பனை அழைத்து விசாரித்துள்ளனர். அப்போது நான் தான் ஏற்கனவே மன்னிப்பு கேட்டுவிட்டேனே என்று முனியப்பன் கேட்டதற்கு, வாயால் மட்டும் மன்னிப்பு கேட்டுவிட்டால் போதுமா என ரம்யா கேட்டதாக கூறப்படும் நிலையில் ஏற்கனவே பயந்து போயிருந்த முனியப்பன் வேறு வழியின்றி அவரது காலில் விழுந்து கதறி அழுதுள்ளார். இதனையடுத்தே ஒரு அறையில் அத்தனை பேர் அமர்ந்து கொண்டிருக்க அரசு ஊழியரை நிற்க வைத்து கேள்வி கேட்டதோடு காலில் விழ வைத்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் கவுன்சிலரின் இந்த விரும்பத்தகாத செயலுக்கு தமிழகம் முழுவதும் பெரும் எதிர்ப்பு அலைகள் கிளம்பிய நிலையில் முனியப்பன் மன்னிப்பு கேட்கும் சாக்கில் தன்னுடைய இடுப்பில் கை வைத்ததாக அதே டிஎஸ்பியிடம் புகார் அளித்துள்ளார் கவுன்சிலர் ரம்யா. அதே நேரத்தில் நகராட்சி அலுவலகத்தில் ஆணையர் இல்லாத நேரத்தில் உள்ளே அமர்ந்து அதிகாரம் செலுத்தலாமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் சமீப காலமாகவே தீண்டாமை வன்கொடுமை செயல்கள் சமூகத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் ஒரு நகராட்சி அலுவலகத்திலேயே அரங்கேறியிருக்கும் இந்த அவலம் பெரும் புயலையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்த சம்பவத்தில் திண்டிவனம் பகுதியின் பிரபல சாராய வியாபாரியான மரூர் ராஜாவை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய அப்போதைய ஆட்சியர் பழனி உத்தரவிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
திண்டிவனம் இருபதாவது வார்டு திமுக உறுப்பினர் ரம்யா ராஜா அவர்கள் வந்து முனியப்பனை வந்து என்ன தவறு நடந்தது, என்ன சூழ்நிலைக்காக அவரை வந்து காலில் வந்து விட வைத்து அவர் அழுது அழுது கொண்டு காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு அந்த நகராட்சியில் வந்து அவர் என்ன தவறு செய்தார் என்று இதுவரையிலும் தெரியவில்லை. என்ன காரணத்துக்காக அவரை வந்து காலில் விழ வைத்தார்கள் என்று இதுவரைக்கும் தெரியவில்லை. இரண்டு நாளாகவே திண்டிவனத்தில் ஒரே பதட்டமான சூழ்நிலையில் திண்டிவனம் நகராட்சி இருந்து கொண்டு வருகிறது. இது சம்பந்தமாக விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலர் அவர்களிடம் நாங்கள் வந்து மனு கொடுக்காக இங்கே வந்திருக்கிறோம். இந்த காலில் விழ வைத்த இவர்கள் மீது உடனடியாக வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் வந்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
நாட்டில் பலர்கிட்டையும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் கூட அதே நேரத்தில் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட நபர் காலில் விழுறத போல தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக புகார்கள் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மேலும் திருப்பங்களை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலைமையில ஒரு அரசு அலுவலகத்தில் அரங்கேறிய வன்கொடுமை சம்பவம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.